இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்பர் 1 ஆன்லைன் கட் பீஸ் சென்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க கிட்ட தான் இப்போ நம்ம பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து தெற்கு மாசி வீதியில் வந்து நம்ம கடை இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா 2 கடை வச்சிருக்கோம், ஒரு குடோன் வச்சிருக்கோம், ஒரு கிளை ஒன்று வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா SKS cut piece centre, இன்னொன்று மகாலட்சுமி கட்பீஸ் சென்டரு. ஓகேவா? தெற்கு மாசி வீதியில் இருக்குது. இப்போ மகாலட்சுமி கட்பீஸ் சென்டரு தெற்கு மாசி வீதியில் ஒரு கடை இருக்குது. அதோட கிளை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நியர்பை ஏகே அமத்து தெரியும் உங்களுக்கு. ஏகே அமத்துல வந்தீங்கன்னா நௌபத்கான் தெரு, நௌபத்கான் தெருவில் மனோஜ் டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கடை இருக்கும், சட்டிங் சுட்டிங். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமின்னு போர்டு போட்டிருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை தெரியும். ஓகேவா? அது போக தெற்கு மாசி வீதியிலையும் 2 கடை வச்சிருக்கோம். மொத்தம் 3 கடை வச்சிருக்கோம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட என்னென்ன ஐட்டம் இருக்குன்ற பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிட் இருக்கு, பாவாடை இருக்கு, லைனிங் இருக்கு, நைட்டி இருக்கு, லேடிஸ் இன்னர் வியர்ஸ் இருக்கு, designer blouse எக்கச்சக்கமான டிசைன் இருக்கு. எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க எந்த கடையிலையுமே. அந்த அளவுக்கு நாங்கள் டிசைன்ஸ் பிட்டு அவ்வளோ இது வச்சிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு தரோம், மொத்தமாகவும் சில்லறையாகவும் தரோம். சில்லறையானாலும் அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் மினிமம் அந்த குவான்டிட்டி என்னன்றதை நம்ம சொல்லுவோம். ஆல் ஓவருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார் இப்போ சொல்லிட்டீங்க சிங்கிள் பீஸ்னாலும் ஹோல்சேல்னாலும் நாங்கள் வந்து ஒரே ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்றது. இது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ ஆன்லைனில் யாராவது சிங்கிள் பீஸ் கேட்குறாங்க, இல்லை கடைக்கு வந்து நேராக சிங்கிள் பீஸ் கேட்குறாங்க அப்படின்னா கொடுப்பீங்களா? அதுவும் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே நீங்கள் கொடுப்பீங்களா?
சிங்கிள் பீஸ்ன்றது இல்லை மேடம், நம்மள்ட்ட வந்து ஹோல்சேல் தான். சில்லறைக்கு அடுத்தாலும் இது பண்ணால் இப்போ பாவாடை வந்து கெட்டுக்கு 25 வருதுன்னு வச்சுக்கோங்க. சாம்பிள் 10 பீஸ் கேட்டால் கொடுப்போம், அது ஹோல்சேல் ரேட்டாக தான். இப்போ ப்ளவுஸ் பிட்டு பார்த்தீங்கன்னா 50 பிட்டு 100 கலர் வரும். மினிமம் 25 தருவோம், 25 குவான்டிட்டிஸ் தருவோம். ஓகேவா? அந்த மாதிரி தரலாம். அது மொத்த விலையில தான் தருவோம் நம்ம.
என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா இப்போ நிறைய ஐட்டம்ஸ் வந்து நிறைய இடங்கள செட்டு செட்டாக மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட அப்படி இல்லை, வியாபாரிகளுக்காக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து தர்றீங்க, அதுதானே? Okay sir, okay. இப்போ நம்ம ஒரு ஒரு ஐட்டமாக பார்த்துடலாமா?
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஐட்டத்தில் பார்க்குறோம். நம்ம கடையில் இருக்கிற ப்ளவுஸ் ஐட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் பார்க்குறோம். லைனிங்கில் வந்து 2 ரகம் இருக்குது. 2 ரகம் பார்த்தீங்கன்னா 80.14 ரூபாவில் ஒரு ஐட்டம் இருக்குது. 17 ரூபா 50 காசு ஒரு மீட்ரு. 80 14 ரூபா 50 காசு ஒரு மீட்டர்னா 17.50. கலர் சார்ட்டு பாருங்கள், எல்லாத்துலேயும் 100 100 கலர் வரும். கெட்டுக்கு 50 50 100 100 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்த ரகம் பார்த்தீங்கன்னா லைனிங்கில் 20 ரூபா வரும் லைனிங்கு. இது விலை கூடுனது. இதில் ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா 24 ரூபா வரும் லைனிங்கில். எல்லாத்துலேயுமே 100 100 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ லைனிங்லேயே பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் சுடிதாருக்கு கேட்பாங்க லைனிங்கு. அதுக்கும் நமக்கு வந்து கட்டாகவே இருக்குது. 2 2 மீட்டராகவும் இருக்குது, ஃபுல் பீஸ் ரோலாகவும் இருக்குது. டெய்லரிங் வச்சுருக்கவங்க எல்லாமே பண்ணுறவங்க நல்லா அவங்களுக்கு கலர் சார்ட்டு எல்லாமே இருக்குது. இப்போ கலர்ஸ் பாருங்கள், 2 மீட்டர் லைனிங் இது கெட்டுக்கு 25 25 வரும், 100 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இதிலே அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பீஸ் காமிக்கிறேன், அதை பாருங்கள். லைனிங்கில்
இதில் யாராவது வந்து ஒரு 25 வேணாம் எனக்கு ஒரு 10 போதும்னு கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
10 போதும்னா கொடுப்போம் மேடம், 10 போதும்னா கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ப்ளவுஸ் ஐட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மினிமம் 25 எடுக்கிறது தான் அவங்களுக்கும் பேஷண்ட் எடுக்கிறவங்களுக்கு இதுவாக இருக்கும். கலர் சார்ட் உங்களுக்கு அமையும். இப்போ 100 பீஸு அதில் பாதி வந்து 50 தருவோம்.
ம்
சரி மினிமமாக எனக்கு ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா 25 நம்ம தருவோம். இது வந்து லைனிங், ஆமாம் தருவோம்.
தருவீங்க.
இது வந்து லைனிங்கில் வந்து ஃபுல் பீஸு 20 மீட்ரு 20 மீட்ரு வரும். இதில் சார்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 500 கலர்ஸ் இருக்குது. எந்தெந்த கலர் சார்ட்டு நீங்கள் குறித்து அனுப்புனீங்கன்னா இது பண்ணிடுவோம். சார்ட் பாருங்கள், கலர் சார்ட்டு 1 to 500 colours வரையும் இருக்குது. இந்த சார்ட்டை நம்ம அனுப்புவோம் வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு என்னென்ன கலர் சார்ட்டு பிடிக்குதோ அதை நீங்கள் மார்க் பண்ணி நம்பர் அனுப்புனீங்கன்னா எது எதில் எத்தனை பீஸோ எல்லாமே தருவோம். லைனிங்கில் ஃபுல் பீஸ் ரோலு
எந்த கலர் வேணால் எப்போ கேட்டாலும் கிடைக்குமா?
எப்போ கேட்டாலும் நம்ம கடையில் கிடைக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் தருவோம். இப்போ பிளாக்கில் 2, பட்ரோஸில் 2, மெயினாக முக்கியமாக போகுதுன்னா எல்லா இதுலேயுமே நம்ம தருவோம்.
மிக்ஸ் அண்ட் மேட்ச் அவங்க எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம்.
மிஸ் அண்ட் மேட்சாக எது பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கலாம்.
ஓகே
வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலிவாயில் ஐட்டத்தில் பார்த்துறோம். லைனிங் பார்த்து முடிச்சிட்டோம். பாலிவாயில் பார்த்தீங்கன்னா 17 ரூபாயிலேருந்து இருக்குது நம்மள்ட்ட ப்ளவுஸ் பிட்டு. எல்லாமே கட்டுக்கு 100 100. பார்த்தீங்கன்னா ஏ சார்ட்டில் 50, பி சார்ட்டில் 50. ஓகேவா? கலர்ஸு இது பி சார்ட்டு 7.50, 19 ரூபா வரும். இதில் 1 மீட்டர் பார்த்தீங்கன்னா 24 ரூபா வரும். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒன்று நம்ம கடையில் காமிக்கணும்னா எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் போர் அடிச்சு போயிடும். கடைக்கு வந்து ஒன்ஸ் நேரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சரக்குன்னு நீங்களே பிடிச்ச மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம். அதேமாதிரி ஆன்லைன்லேயே ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேரளா ஃபுல்லாக எல்லா லைனுமே சப்ளை பண்ணுறோம். கொரியராக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் ஐட்டம் அதிலே பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு பாலிவாயிலே 1 மீட்ரு 28 ரூபா. இதுலேருந்து ரகவரியாக 2-3 ரகம் இருக்குது. எல்லாமே நான் காமிச்சேன்னா வீடியோவில் காமிக்க முடியாது. அதனால் ஒன்று ஒன்றா காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாக பாலிவேல் ஐட்டம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பன் மெட்டீரியல். ஸ்பன் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ராம்நாடு கீழக்கரை பக்கம் நல்ல மூவிங்க. ஸ்பன் மெட்டீரியல் அம்பிகா வாயிலுன்னு வாங்குது. 80.40 ரூபா, 1 மீட்டர் 50 ரூபா வரும். பார்த்தீங்கன்னா இதுவும் 100 கலர்ஸ் வரும். இது மெயினாக அந்த ரீச் ஆகும் அந்த ஏரியாவில் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில். ஃபுல் வாயிலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் வாயிலில் ஹெவி டிகே மில்ஸு 80.50 ரூபா வரும். 1 மீட்டர் வந்து 60 ரூபா வரும். அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கண்ணை பறிக்கும். இது எதுவுமே வேணான்றத சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். எல்லா கலருமே எல்லா சேலைக்குமே மேட்சிங்காக இருக்கும்.
சார், இப்போ வந்து சொன்னீங்க இல்லையா ஏ சார்ட் பி சார்ட்னு, ரெண்டுலேயுமே வந்து ஒரே கலர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வருமா?
ரெண்டுலேயுமே வேறு வேறு கலர் மேடம். ஏல வர கலர் பியில் வராது, பியில் வர கலர் ஏல வராது.
வேறு வேறு கலர்
ரெண்டுலேயுமே 50 50 எல்லா மெட்டீரியலுமே எல்லா இதுலேயுமே அப்படி தான்.
எல்லாத்துலேயுமே இப்படி தான். ஓகே ஓகே. இப்போ ஆன்லைனில் வந்து எவ்வளோக்கு மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும்? இல்லை டேரெக்டாக வந்தால்?
மினிமம் பர்ச்சேஸ் நம்ம கடையில் இல்லை மேடம். அதான் மினிமம் குவான்டிட்டி சொல்லிட்டேன்ல மேடம்.
ஆ ஓ மினிமம் குவான்டிட்டி ஆ 10 தருவீங்க.
அவங்க இதுதான் மேடம். இப்போ நைட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா 10 தருவோம். பாவாடைன்னு எடுத்துக்கிட்டால் 10 தரலாம். ப்ளவுஸ்ன்னு எடுத்துட்டா மினிமம் 25 தரலாம். அது கம்மி தர மாட்டோம்.
ம் ஸோ அப்படி பார்த்தா வந்து ஒரு 500 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம், அப்படி தானே?
500 ரூபாய்க்குன்றது எப்படி வாங்குவீங்க? அது ஒரு ஒரு குவான்டிட்டி பொறுத்தளவு இதுவாயிரும்ல.
இப்போ லைனிங்கில் வந்து ஒருத்தர் வந்து 25 பீஸ் மட்டும் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா அப்படி வாங்கலாமா? ஒரு 14 ருபீஸ் லைனிங்க்கு வாங்கிட்டு போகலாம்.
வந்து வாங்கிட்டு போகலாம். நான் லைனிங் மட்டும் வாங்கிட்டு போகலாம், அந்த மாதிரி நான் தருவோம்.
ஆ ஓகே. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செட் வைஸாக பிரித்து வச்சுருக்கனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டா போதும். ஸோ ரொம்ப பெஸ்ட்டான மினிமம் அமௌண்ட்டில் தான் இவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான விஷயம் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாங்கிக்கலாம். ஆமாம்.
சரி, ஓகே சார்.
அதே மாதிரி புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம ஆடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், ஆசை வரும், சரி எடுத்து பண்ணலாம், ப்ராஃபிட் வரும்ன்றது நீங்களே நினைப்பீங்க.
அந்த அளவுக்கு நம்மள்ட்ட ஐடியா கேட்டாலும் நம்ம சொல்லுவோம். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ரகம் நிறையா இருக்குது, நான் காட்டலை, 1-2 ரகம் தான் காமிக்கிறேன். கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ரகங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
Okay okay. இப்போ யாராவது வந்து ரீட்டெயிலாக ஒரு கட் பீஸ் சென்டர் வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணி தருவீங்க.
ஃபுல் வாயிலே எல்லா ஹெல்ப்பும் பண்ணலாம். நம்ம அவங்களுக்கே நம்ம ஆடை பார்த்தாவே புரிஞ்சுக்கிறோம்.
ஓகே
ஸ்டார்ட் பண்ணாங்க கூட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி 4-5 வீடியோ போட்டிருக்கேன், நல்ல ரிவ்யூஸ் கிடைக்கும்.
ஓகே
அதே மாதிரி இந்த சேனல்லையும் கிடைக்குன்றது ஒரு எதிர்பார்ப்பு பார்க்குறேன்.
ஓகே ஓகே. சரி சார்.
இப்போ அடுத்து டிசைன் ஐட்டத்தில் பார்ப்போம்.
ஓகே. ம்.
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து டிசைன் ப்ளவுஸில் பார்க்குறோம். டிசைன் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அது கோல்டன் டிஷ்யூ எல்லாத்துக்குமே தெரியும். 80.34 ரூபா, 1 மீட்டர் 40 ரூபா வரும். 8க்கு 25 வரும். 6 ஷேடு இருக்கும்.
வேறு வேறு ஷேட் தானே சார்?
ஆறுமே வேறு வேறு கலர் தான், வேறு வேறு ஷேடு தான்.
ஓகே, வேறு வேறு ஷேடில் வரும். ஓகே.
கெட்டுக்கு 25 வரும். ஜக்கார்டு, ஜக்கார்டில் காயின்ஸு செல்ஃப் டிசைனு. இது பார்த்தீங்கன்னா கெட்டுக்கு 25 வரும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 80.45 ரூபா, 1 மீட்டர் 55 ரூபா வரும். டிசைன் ஐட்டம் ஃபுல்லாக மேக்ஸிமம் 25 பீஸ் தான் வரும் டிசைன் ஐட்டத்தில். அடுத்து கலங்காடி எல்லாம் இப்போ மக்கள் ஃபுல்லாக ட்ரெண்டாக போகிறது இதுதான் கலங்காடி மாடலு. பவுச்சுக்கு 25 25 பீஸ் வரும். கலங்காடியில் 80.60 ரூபா வரும். 1 மீட்ரு 70 ரூபா வரும். லைனிங்கே கொடுக்க தேவையில்ல. டிசைன்ஸு மாறி மாறி இருக்கும். லைனிங் கொடுக்காம தைக்கிறது.
எல்லா டிசைனுமே வந்துடும். இப்போ வந்து பூ டிசைன் வேணும், எல்லாமே வந்துடும்.
எல்லா டிசைனுமே வந்துடும் கலங்காடியில். பூ டிசைனு, ஃப்ளவர்ஸு, பொம்மை எல்லாமே வந்துடும். கலங்காடியிலே பார்த்தீங்கன்னா இது ஹெவி,
இதுக்கும் லைனிங்கே கொடுக்க தேவையில்லையா?
தேவையில்லை, லைனிங் கொடுக்க தேவையில்லை.
அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றீங்க.
அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். காட்டன் இப்போ ட்ரெண்டு ஃபுல்லாக அந்த வெயிலுக்கு ஃபுல்லாக நல்லா மூவிங்காக இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே.
இது கலங்காடியில் ஹெவி மாடலு. 80.70 ரூபா வரும். 1 மீட்ரு 80 ரூபா வரும். கலங்காடியில் ஹெவி. எல்லாமே 25 25 தான் ஈச் அண்ட் எவ்ரியும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கை பார்ட்ரு, ஃபுல் வாயிலே கை பார்ட்ரு பார்க்குறோம். ஃபுல் வாயிலே கை பார்ட்ரு. கலர்ஸ் பாருங்கள், கண்ணை பறிக்கும். 30 30 பவுச்சுக்கு 30 30 வரும். ஃபுல் வாயிலில் கை பார்டர் 80.46 ரூபா வரும். 1 மீட்ரு 56 ரூபா வரும். இது சிவகாசி விருதுநகர் பக்கம் நல்ல மூவிங்க இந்த பார்டரு.
வேணுன்றதை நம்ம எடுத்து வேணுன்ற சாரீஸ்க்கு தச்சுக்கலாம்.
ஆமாம், கை பார்டர் மேடம். கான்ட்ராஸ்ட்டாக இப்போ போடுறாங்களா ஃபுல் வாயிலில்?
கை பார்டர். இது மேக்ஸிமம் வந்து பட்டு சாரீ டிசைனர் எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி, எல்லா சாரிக்கும் பொருந்துற மாதிரி இருக்குமா?
பொருந்துற மாதிரி இருக்கும். காட்டன் சாலை எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி இருக்கும்.
எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி.
ஆமாம்,
டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் வேறு வேறு கலர், வேறு வேறு டிசைன்ஸு.
கலர் வேறு வேறு, பார்டர் கை பார்டர், பார்டர் ஒரே மாங்காவாக இருக்குது, ஸ்ரீஜி பார்டர் இருக்குது, ரெண்டு விதமான பார்டர் இருக்குது, மாற்றி மாற்றி இருக்குது பார்டரில்.
பார்டர் ஒரே மாதிரி இருக்குமா? வேறு வேறு மாற்றி மாற்றி வரும். சரி, ஓகே.
கலங்காடியில் பிளாக் மட்டும் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். பிளாக் டிசைன்ஸ் மட்டும்.
பிளாக்ல இக்கா டிசைனில் இது இருக்குது. இன்னும் நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்களா?
இன்னும் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. பிளாக்கு காமிக்கணும்னா நிறையா காமிக்கலாம். அதே மாதிரி செக்குடு விஸ்வாசம் கட்டம் நல்லா இப்போ ட்ரெண்டியாக போகும். கட்டத்தில்
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இக்கா கலெக்ஷன்லாம் கேட்குறாங்க. நம்மக்கிட்ட அது இருக்கா?
இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. இக்காட் இருக்குது நம்மள்ட்ட.
இருக்குது.
இது ஆரி ஒர்க் இருக்குது, designs, multi work, glass work எல்லாமே இருக்குது.
ஓகே.
பாருங்கள், வரிசையாக காமிச்சிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். இது கோல்டன்லேயே கை ஸ்டோனு, ரெண்டு கைக்கு மட்டும் ஸ்டோனு டிசைனு கோல்டனில். இது 80 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 55 ரூபா வரும். 1 மீட்ரு 60 ரூபா வரும்.
ம்.
இது இப்போ கெட்டுக்கு 10 10 வரும். 6 ஷேடஸ் வந்து 6 ஷேடு வந்துடும்.
இதை வச்சு அவங்க பேட்ச் ஒர்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம், அதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது போக சில்க் காட்டனு எக்கச்சக்கமானது இருக்குது. வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது உங்களுக்கே ஒரு இதுவாக இருக்கும், அட்வைசனாக இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா மெட்டீரியலுமே நம்ம வச்சுருக்கோம். டிசைன் ஐட்டமே டிசைன் ஐட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அது பவுச்சுக்கு 10 தான் வரும். ஒரு மீட்டரே 65 ரூபா தான் வரும். இதில் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. பவுச்சுக்கு 10 பீஸ் இல்லை 12 பீஸ் தான் வரும். ஸ்டார்டிங்கு 65 ரூபாலேருந்து அப் டு 300 ரூபா வரையும் இருக்குது நம்மள்ட்ட டிசைன் ஐட்டத்தில். இது அடுத்த ரகம் மல்டி ஒர்க்கில் கேட்குறாங்க, கிளாஸ் ஒர்க்கில். இது ஒவ்வொன்றையும் ரேட்டு சொல்ல முடியாது.
நிறைய பேர் இவங்க கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறதுனால ஒவ்வொன்றுக்கும் தனியாக ரேட் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உடனே உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. 100% ரெஸ்பான்சிபிளான ட்ரஸ்டடான ஷாப்.
ஆமாம் மேடம், ஏன்னா இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி காசு. எல்லாமே ரேட்டு சொல்லிகிட்டே போனோம்னா உங்களுக்கு இது அதான் 65 ரூபாலேருந்து 300 ரூபா வரையும் இருக்குது. டிசைன்ஸ் ஆனால் நிறையா இருக்குது. கோல்டனில் எப்படி கேட்குறீங்களோ இருக்குது, ஆரி ஒர்க் இருக்குது, ஜமிக்கி மாடல் இருக்குது, இது இருக்குது, நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா டிசைன்ஸில் இந்த ஆரி ஒர்க்கு பாருங்கள். இதுனா 300 ரூபா தான் வரும் உங்களுக்கு ஒர்க்கு.
எல்லா ஆரி ஒர்க் ப்ளவுஸுமே 300 ரூவாயா இல்லை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ஒவ்வொரு ரேட். இப்போ நம்ம பார்க்குறது 300 ரூவா, 300 ரூவா.
ஜஸ்ட்டு இது இப்போ பார்க்குறது ஹெவி 300 ரூபாவில் பார்க்குறோம் நம்ம.
ஸோ இது வந்து heavy bridal blouse use பண்ணிக்கலாம்.
heavy bridal blouse இந்தாங்க, கேட்லாக் அதிலே இருக்கும்.
கேட்லாக் இப்போ சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும். 1 மீட்ரு மேடம், 1 மீட்ரு சுத்தமாக இருக்கும்.
லென்த்து 1 மீட்டர்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்போ அவங்க வந்து ஒரு 3/4 ஹேண்டு கூட வச்சு பண்ணிக்கலாமா?
ஆமாம், பண்ணிக்கலாம், தாராளம் பண்ணிக்கலாம். 3/4 ஹேண்டுக்குள்ளே ஆரி ஒர்க்கில் நிறையா டிசைன்ஸ் நிறையா மாடல் இருக்குது.
ஓகே.
அதிலே பாருங்கள், ஒவ்வொரு மாடல் காட்டுறேன். ரேட்டு வந்து கன்சிடரேட் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, இது ஒரு மாடல்.
இது ஆரி ஒர்க்லேயே உங்களுக்கு வந்து கிளாஸும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும் மேட்சிங்கு. வெளியே நம்ம போய் போட கொடுக்கணுன்றது இல்லை, எம்ப்ராய்டரி பண்ணியே இப்போ நம்ம கடையில் இருக்குது, அவ்வளோ நிறையா இருக்குது. காமிக்கணும்னா நிறையா காமிக்கலாம், எக்கச்சக்கமான டிசைன்ஸுகள் இருக்குது.
இது வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் ஐட்டத்தில் அடுத்தடுத்து பார்க்குறோம். ஆரியா ஒர்க்கில் இல்லை விளக்கம்மிலேருந்து இது பண்ணி 80 ரூபாலேருந்து இருக்குது உங்களுக்கு. இதில் பாருங்கள், 12 கலர்ஸ் இல்லை 10 பீசஸ் வரும். எல்லாமே 1 மீட்டர் தான், 80 பாயிண்ட் வராது. 3/4 தச்சுக்கலாம், ஹாஃப் ஹேண்டு எல்லாமே தச்சுக்கலாம். இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
லென்த்து சரியாக இருக்குமா அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு டவுட் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. ஃபுல்லாக கரெக்டாக வந்துடும். 1 மீட்டர் உங்களுக்கு.
1 மீட்ரு.
ஓகே,
இதில் அடுத்தடுத்த டிசைன் இருக்குது. அதான் சொல்லிட்டேன் நான். மேக்ஸிமம் 65 ருபீஸ்லேருந்து டிசைன் ஐட்டம் ஃபுல்லாக ஸ்டார்ட்டு. மல்டி ஒர்க்கு 85 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டு நம்மள்ட்ட. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு, அதை சொல்ல முடியாது. நம்ம நீங்கள் எது பிடிக்குதுன்னு சொன்னீங்கன்னா இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ரேட் கேட்டிங்கன்னாலும் சொல்லிடுவாங்க. இல்லை ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வேணுன்றதை. ஸோ இங்கே வந்து மினிமம் பர்ச்சேஸ் கூட கிடையாது. உங்களுக்கு இப்போ வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து அப்படியே செட்டாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அது ஒரு பவுச்சை அப்படியே தூக்கிக்கலாம். நீங்கள் ரேட் மட்டும் கேட்டுட்டு உடனே நீங்கள் ஆர்டர் போட்டால் அடுத்த நாளே உங்களுக்கு வந்து பண்டில் போட்டு கொரியர் பண்ணிடுவாங்க. இல்லை டிரான்ஸ்போர்ட் கேட்டால் கூட டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிடுவாங்க அவங்க.
இப்போ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் ஐட்டத்தில் நிறைய நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்டோம். இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது, அதை இதில் சொல்ல முடியாது, வந்து நேரில் பாருங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பாவாடை பார்க்குறோம். இன்ஸ்கர்ட் மெட்டீரியலு 7 பாட்டு, 8 பாட்டு, 10 பாட்டு, 3 ரகம் இருக்குது. இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா 60 ரூபாலேருந்து இருக்குது. 60 ரூபாலேருந்து 150 ரூபா வரை இருக்குது பாவாடை. 7 பாட்டு 60, 70, 77, 105, பாப்ளின்னு, லில்லி எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது. இதுலேயும் நான் 10 ரகம் 15 ரகம் இருக்குது. எல்லாமே நம்ம ஃபுல்லாக காமிக்க முடியாது வீடியோவில் பார்க்கணுன்னா. 1-2 ஐட்டத்தை காமிக்கிறேன் பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள். கட்டுக்கு 25,
எல்லா கலர்ஸுமே வந்து 25மே வேறு வேறு கலர்ஸ்.
25மே வெவ்வேறு கலர் தான் வரும்.
எல்லா பிராண்ட்லேயுமே இந்த மாதிரி வேறு வேறு, எல்லாமே வேறு வேறு கலர்ஸ் தான்.
எல்லா பிராண்ட்லேயுமே 25 colours up to 25 colours தான் வரும். ஆமாம், வேறு வேறு கலர்ஸ் தான் பாருங்கள். ஈச் அண்டு ஒன்று ஒன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்
உங்களுக்கு எல்லா லைட் டார்க் டஸ்ட்டு எல்லாமே இருக்குது. இதுலேயே வந்து கட் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த மாதிரி பாவாடை இருக்கா?
தான் இருக்குது.
பனியன் கிளாத் பாவாடைலாம் இருக்கா?
பனியன் கிளாத் பாவாடை நம்ம பண்ணுறது இல்லை மேடம். வேறு எம்ப்ராய்டர் அக்கோபா பாவாடை அந்த மாதிரி இருக்குது. வேறு பாப்ளினில் பாருங்கள். பாப்ளினில் கலர்ஸ்னால் மிச்ச கடையில் கூட கிடைக்காது. கலர்ஸ் பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். லைட் கலர் சேலையிலேருந்து எல்லாமே இருக்கும். பாப்ளின் 7 பாட்டு 105 ரூபா வரும். 8 பாட்டு 120 ரூபா வரும். கலர்ஸ் பாருங்கள், கண்ணை பறிக்கும். நம்மள்ட்ட இல்லைன்ற சொல்ல முடியாது எந்த கலருமே. நம்ம கடையில் இருக்கிறது கொஞ்சம் வியூவாக ஓவராலாக சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சிலது சொல்ல முடியாது. இந்த பாருங்கள், டிசைன் ஐட்டம் ஃபுல்லாக வரிசையாக வச்சுருக்கோம். எந்த டிசைன்ஸு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். All designs are available.
நிறைய டெய்லரிங் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி டிசைனர் பீசஸ் எடுத்துகிட்டு போய் ஸ்டிச் பண்ணி நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி நல்ல ப்ராஃபிட்டாக ஒரு புதுசாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒருவேளை நீங்களும் கூட ஒரு டெய்லரிங் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரெடிமேடாகவே அவங்க வந்து தச்சு ஸ்டிச் பண்ணி நியூவாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர்.
எடுத்து இது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வெளியே வந்து நம்மளாம் ஒர்க்கு போடணும் இல்லை, ஒர்க்கு போட்டே வந்திருக்கு. நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். டெய்லரிங் இருக்கும். டெய்லரிங் முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைனிங்கு எந்த கலர்லேயுமே இந்த மாதிரி பீஸ் கிடைக்காது. கலர்ஸை பாருங்கள், வாட்டர் கலர்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸு லைனிங்கில். இப்போ சிமெண்ட் கலரில் 3 வேணாலும் 3 தரலாம், சிந்தாமணியில் வேணாலும் தரலாம், ரோஸில் வேணாலும் தரலாம். நம்மள்ட்ட ஆல் கலர்ஸ் ஆல் அவைலபிள். இங்கே ரோஸில் 5 கேட்டாலும் தருவேன், கருப்பில் 5 கேட்டாலும் தரலாம். ஃபுல் பீஸ் ரோல் பார்த்தீங்கன்னா
ரோஸ்லேயே வந்து அந்தளவுக்கு வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு லைட் ரோஸ், டார்க் கலர், அதுலேயே வந்து வேரிடு.
கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் அவைலபிள்.
இப்போ காமிக்கிறதே பாருங்களேன், 4 கலர் காமிக்கிறேன் ரோஸ்லேயே. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க.
பிளாக்கு நிறையா வெரைட்டி இருக்குது, நிறையா இருக்குது. நம்ம கடைக்கு வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், இது கிடைக்கும். ஹோல்சேல் கடை தான் மெயின். சாரி ஃபால்ஸ் 12 ரூபாயில் இருக்குது, 19 ரூபாயில் இருக்குது, 2 ரகம் இருக்குது. ஒரு பேகுக்கு 20 டஜன் வரும், 20 டஜன் வரும். இப்போ 10 டஜன் போகும், 5 டஜன் போதும்னா நம்ம தருவோம். Falls all colours available.
உங்களுக்கு வேண்டுறதையும் அவங்க எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறீங்க.
அவங்க வேண்டுறதையும் அவங்க எடுத்துக்கலாம். மெயினாக குறிப்பாக நம்ம கடையில் மக்கள் கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு தேவை. வாங்க, வந்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். குவாலிட்டி நல்லாயிருக்கும், குவான்டிட்டி நல்லாயிருக்கும். நம்ம இதை பொறுத்தளவு ரெஸ்பான்சிபிள் நல்லாயிருக்கும். வாங்க. பார்த்தீங்கன்னா கொலுசு மாடல் பாவாடை இப்போ நமக்கு ரம்ஜான் சீசனுக்கு நல்லா போகும். கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக நல்லா லைக் பண்ணி எடுப்பாங்க.
7 பாட்டு பார்த்தீங்கன்னா 140 ரூபா வரும். 8 பாட்டு பார்த்தீங்கன்னா 155 ரூபா வரும். 8 பாட்டுன்றது 10 பாட்டு அளவுக்கு இருக்கும். கீழேயே கொலுசு மாடல், கொலுசு டைப்லேயே இருக்கும். Poplin lily original, all colours அவைலபிளாக இருக்கும் நமக்கு.
ஸோ இப்போ இது வந்து சாரியை ரொம்ப இழுக்காது, கொலுசு போட்டால் கூட இழுக்காது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி டைப்பா இது?
அந்த மாதிரி டைப் தான். கீழே மெல்லிஸாக கீழே பார்டர் மட்டும் சின்னதாக அழகாக இருக்கும்.
இதுதான். ம், ஓகே.
இது வந்து அக்கோபா மாடலு. சிங்கிள் கலர் அக்கோபாவும் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது. ரெண்டுலையுமே மக்கள் விரும்புகிறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கோம். இது சிங்கிள் கலர் எம்ப்ராய்டு. 7 பாட்டு இருக்குது, 8 பாட்டு இருக்குது. 7 பாட்டு பார்த்தீங்கன்னா 132 ரூபா வரும். 8 பாட்டு பார்த்தீங்கன்னா 148 ரூபா வரும். சிங்கிள் கலராகவும் இருக்குது, மல்டி கலராகவும் இருக்குது. கெட்டுக்கு 25 30 வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேடிஸ் இன்னர்ஸ் வேர் பார்க்குறோம். இன்னர்ஸ் வேரில் ஃபஸ்ட்டு வந்து பிரேசியர் பார்க்குறோம். பிரேசியரில் பார்த்தீங்கன்னா லலிதா பிரேசியர் இருக்குது நம்மள்ட்ட, கம்பெனி ஐட்டம். இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 6 6 வரும் உங்களுக்கு. பாக்ஸுக்கு 6 6 வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸு 40 ரூபா வரும் ஒரு பீஸு. ஒரு பாக்ஸு 240 ருபீஸ் வரும், 240 ரூபா வரும். 30 to 40 size வரையும் இருக்குது. ஒரே பிராண்டட் தான் நம்ம வச்சுக்கிறோம். இது போக பேண்டிஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 320 ரூபா வரும் ஒரு பாக்ஸு. 32 ரூபா ஒரு பீஸ் வரும். இதுலேயும் ஆல் சைஸ் 75 to 100 வரையும் இருக்குது. வேறு நம்மள்ட்ட லெகின்ஸ் இருக்குது. லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபா வரும்.
65 ரூபா ஹோல்சேல் ரேட்.
65 ரூபா வரும். XL XXL wholesale rate. இதுலேயும் ஆல் கலர்ஸ் இருக்குது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டியலா பார்க்குறோம் நம்ம. பட்டியலா 100 ரூபா வரும். XL XXL.
இது என்ன ரேட்டு வரும்? 100 ரூபா.
இது 100 ரூபா வரும்.
100 ரூபா.
பட்டியலா 100 ரூபா வரும்.
ஸோ லெகின்ஸ் வந்து பெரிய ஹோல்சேல் கடையை விட ரொம்ப கம்மியாக 65 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், நம்ம 65 ரூபா.
மேக்ஸிமம் 70 ரூபாய்க்கு விற்பாங்க, நீங்கள் 65 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க. நல்ல குவாலிட்டியானதாக இருக்கும்ல?
2 way madam, 2 way.
2 way.
4 வேனா 130 ருபீஸ் அந்த மாதிரி வரும். 2 வே நான் சொல்கிறது.
Okay okay ஓகே.
4 வேனா 130 135 இருக்குது.
4 வேவும் நீங்கள் வச்சுருக்கீங்க.
4 வே இருக்குது.
அதில் எல்லா கலர்ஸும் இருக்கா?
அதில் எல்லா கலர்ஸும் இருக்குது, எல்லாமே வந்துடும்.
பிளாக், ஒயிட் எல்லாமே இருக்கா? ஓகே
ஈச் அண்ட் எத்தனை கேட்டிங்கனாலும் தரலாம் நம்ம.
ஓகே. எப்பயுமே அவைலபிள் இருக்கும்.
எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
சரி,
இல்லை வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கல, அது ஜாக்கெட் பில்ல மிஸ், அது ஃபுல் வாயில் பீஸ் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 500 கலர்ஸ் வரும். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து 60 ரூபா வரும்.
எல்லா கலருமே இருக்குங்களா?
இதாக பாருங்கள் வரிசையாக எல்லா கலர் ஈச் அண்ட் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். எந்த கலர் இல்லைன்றத சொல்ல முடியாது நம்ம கடையில்
இது எல்லாமே ஃபுல் ஒயிட். எல்லா கலருமே எப்பயுமே அவைலபிள் இருக்கும்.
இருக்கும்.
ரொம்ப வருஷமாக கட் பீஸ் சென்டர் வச்சுட்ருக்காங்க. மதுரையிலே வந்து பார்த்திங்கன்னா பழமையான தரமான ஒரு கட் பீஸ் சென்டர் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஆன்லைன்லேயும் சரி நேர்லேயும் சரி நல்ல ஒரு பிராண்ட் ஆகிட்டாங்க. இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பீஸ், லெகின்ஸ் இது மட்டும் கிடையாது, ஃபுல் பீஸும் கிடையாது, நிறைய ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. அது போக இப்போ வந்து நைட்டி ஐட்டம் தான் காமிக்க போகிறாங்க. நைட்டி பார்க்கலாமா சார்?
பார்க்கலாம் மேடம், பார்ப்போம். ஃபஸ்ட்டு நைட்டியில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடலு. எக்ஸ்எல்னா 125 ரூபா வரும். டபுள் எக்ஸ்எல்னா 130 ரூபா வரும். எக்ஸ்எல்ல எலாஸ்டிக்கு டபுள் எக்ஸ்எல். இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு செட்டுக்கு எத்தனை ஐட்டம் சார் வரும்?
5 5 வரும் மேடம்.
5 5. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனாக இல்லை ஒரே மாதிரியா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனு.
ஒவ்வொரு டிசைன்.
இது சைஸ் பாருங்கள், டிசைன்.
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸலில் மாடலு டைட்டானிக் இருக்குது, ஜிப்பு இருக்குது, காலர் இருக்குது. இது டைட்டானிக் மாடலு. இதில் 3 மாடல் வந்துடும். 135 ரூபா வரும்.
இதுவும் வந்து இப்போ யாராவது வந்து நைட்டி மட்டும் ஒரு செட்டு மட்டும் வாங்கலாம் அப்படின்னாலும் வந்து வாங்கிட்டு போகலாமா?
வாங்கலாம்.
வாங்கலாம்.
அதான் நைட்டியில் தான் 10 பீஸ் தருவோன்னு சொல்லிட்டேன்ல, 10 பீஸ் தருவோன்னு சொல்லிட்டேன்.
சரி, ஓகே ஓகே. அப்போ ரெண்டு இது செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 130ல் ஒன்று, 135ல் ஒன்று அப்படி எடுத்துக்கலாம்.
ஆமாம், 2 செட்டு. அது அவங்க விருப்பம்,
அவங்க விருப்பம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்படி எடுத்துக்கலாம் நம்ம ஒரு 10 செட்.
எப்படி எடுத்துக்கலாம். நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு முக்கியம்.
ஓகே Okay okay.
இந்த நைட்டியில் பார்த்தீங்கன்னா இது பாந்தினி மாடலு 160 ரூபா வரும். பத்திக் பாந்தினின்னு வாங்க. இது நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு.
உங்களுக்கு கைக்கு ஒரு டிசைன் வந்துடும், கீழே ஃபுல்லாக ஒரு டிசைன்.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக ஒரு டிசைன் வரும். கெட்டுக்கு 5 5 5மே 5 கலர்ஸ் 5 டிசைனு.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிங்களேன். ஒரு பீஸ் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். கலர் கான்ட்ராஸ்ட்டும் இருக்குது. அதுலேயே உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி கலர் வேணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பே எலாஸ்டிக்கு நல்லா மூவிங்கு. 10மே 10 கலராக இருக்கும். எதுவுமே வேணான்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும் கலர்ஸ். இது வந்து எக்ஸல் எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா 145, டபுள் எக்ஸல் எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா 150. இதில் மாடல் பார்த்தீங்கன்னா 160, 65. இதில் மாடல்ஸ் பார்த்தோம்.
எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது.
இதில் மாடல்ஸு ஜிப்பு, டைட்டானிக்கு மாடலு. இதுக்கடுத்து டபுள் எக்ஸல் பார்த்தோம்னா டபுள் எக்ஸல் 140 வரும். ஜிப்பு, டைட்டானிக்கு, காலர்ஸு எல்லா மாடலுமே இப்போ காட்ட முடியாது. ஒன்று ஒன்று ஈச் ஒன்று சாம்பிள் மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இது டபுள் எக்ஸல் மாடலு. டபுள் எக்ஸல் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒன்று ரெண்டு சாம்பிள் காமிக்கிறேன். நிறைய எக்கச்சக்கமான டிசைன்ஸுகள், வெரைட்டிகள் இருக்குது. அது எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண முடியாது. கடைக்கு வந்துட்டிங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து நம்மள்ட்ட ட்ரெண்டியாக கடையில் ஓடுறது வந்து பார்த்திங்கன்னா அலமேலு ஓவர்லாக் நைட்டி. நம்ம இதில் ஓவர்லாக்கு, 2 தையல், சைடு பாக்கெட்டு எல்லாமே இதில் இருக்கும். எக்ஸல் டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா 160 ரூபா வரும் நமக்கு. கோட்டு மாடல் வேணாலும் இருக்குது, நெக்கு பேட்டர்னால் இருக்குது, எல்லாமே இருக்குது. பக்காவாக இருக்கும் டிசைன்ஸு. இதில் ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அவங்க எவ்வளோக்கு விற்கலாம்?
200 ரூபாய்க்கு விற்கலாம் மேடம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ண காசு மிச்சம்.
200 ரூபாய்க்கு.
20 ரூபா, 20 ருபீஸ் இன்றைக்கி ஓவர்லாக் போடணும்னா. ஓவர்லாக்கு, சைடு பாக்கெட்டு எல்லாமே இருக்கும்.
ஸோ குறைஞ்சபட்சம் 200 ரூபா அதிகமாக எவ்வளோக்கு வேணாலும் வச்சு விற்றுக்கலாம்.
டிசைன்ஸ் பக்காவாக இருக்கும். அதிகமாக அவங்கவுங்க ஏரியாவுக்கு எவ்வளோ போதோ அவ்வளோ விற்றுக்கலாம் மேடம்.
அதுங்களை விற்றுக்கலாம்.
நம்ம வந்து அதை மார்ஜின் பண்ண முடியாது. அது கஸ்டமரோட பொறுத்து தான் இருக்குது.
Okay okay.
இந்த சைடு பாக்கெட் இருக்குது, ஓவர்லாக்கு எல்லாமே இருக்கும். எல்லாமே சென்டர் பாக்கெட்டு, நம்ம இதில் சைடு பாக்கெட்டே வந்துடும் வித் ஓவர்லாக் உள்ள. இதிலே ஓவர்லாக்கில் ஹெவி பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் குவாலிட்டி, யூனிவர்சலு கண்ணை பறிக்கும். எதுவுமே வேணான்னு சொல்ல முடியாது, எல்லாமே எடுத்துகிட்டு தான் போகணும்னு சொல்ல முடியும். நம்ம கடைக்கு வந்தால் அந்த மாதிரி இருக்கும். 185 ரூபா வரும். இது கலர்ஸ் கெட்டுக்கு 10 வரும். Light, dark, mix and match, coat model எல்லாமே வந்துடும்.
ஒரே இதில்.
ஆமாம், அந்த மாதிரி வந்துடும்.
ஓ, இந்த செட்டை எடுத்தாலே போதும் போல், எல்லா டிசைனுமே அவங்களுக்கு கவர் ஆயிரும்.
எல்லா டிசைனும் வந்துடும். கலர்ஸ் பாருங்கள், கண்ணை பறிக்கும். டிசைனை பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். யூனிவர்சல்.
வித்து ஒவ்வொன்றுலையுமே சிகிலோடு வந்துடும். இது நம்ம ஹோல்சேல் கடைனால 185 ருபீஸ். வெளியே எடுத்தீங்கன்னா 250 270 விற்பாங்க. 185 ரூபா யூனிவர்சல் ஓவர்லாக்கு சைடு பாக்கெட்டு.
இப்போ இந்த செட்டில் இன்னொரு மாடல் காமிங்களேன்.
பாருங்கள்,
ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், செட்டில் உண்மையிலே வந்து மாடல்ஸ் வேரி ஆகுது அப்படின்னு. முதல் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா சைட் கோட் அந்த மாதிரி டைப்பில் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக் பேட்டர்ன் வந்து நல்லா சூப்பராக நீட்டாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக
மிஸ் அண்ட் மேட்ச்சு
மிக்ஸ் அண்ட் match. இதுவும் அதே சேம் ரேட்டு தான். செட்டில் எல்லா பீஸுமே சேம் ரேட்டு தான்.
எல்லாம் இருக்குது. வெரைட்டியாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இதில் கெட்டாக தான் இருக்கும். மிச்ச கடையோட பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வந்துட்டிங்கன்னா அதில் உடச்சி கூட நாங்கள் தந்துடுவோம், எடுத்துக்கலாம். ஆனால் 10 பீஸ் கம்மி இல்லாமல் எடுக்கணும், நம்ம சொன்ன மாதிரி.
10 பீஸ் எடுக்கணும். Okay okay.
அவ்வளோதான்.
ஸோ இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு மாற்றி மாற்றி கூட அவங்க எடுத்துக்கலாம்.
ஆமாம், 10 பீஸ் எடுக்கணும்.
10 பீஸ் மட்டும் எடுக்கணும்.
இல்லை, ஒவ்வொரு ஐட்டத்துலையும் 10 பீஸ் எடுக்கணும்.
உங்களுக்கு ரொம்ப ஓகே.
1 2 எடுக்க முடியாது. ஒவ்வொரு ஐட்டத்தில் 10 பீஸ் எடுக்க முடியும்.
ஒவ்வொரு ஐட்டத்தில்.
அதை சொல்லிடுறேன் தெளிவாக.
Okay okay.
இதுக்கடுத்து குஜிலி மாடல் இருக்குது. இதில் ஒரு 3 கலர்ஸ் வரும். இன்கு ப்ளூ, ரெட்டு, மெரூனு. எலாஸ்டிக்னா 145 ரூபா வரும். மாடல்னால் 160 ரூபா வரும். எக்ஸல்னால் 155 ரூபா வரும். ஜிப்பு, டைட்டானிக்கு, எலாஸ்டிக் எல்லாம் வரும். இதில் வேறு பனியன் கிளாத் இருக்குது. 130 ரூபா வரும். 4 வே மாடலு, குவாலிட்டி நல்லாயிருக்கும் பனியன் கிளாத்தில்.
என்ன சைஸ் பீப்புள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது யூஸ் பண்ணிக்கலாம் 4 வே.
ம் ஓகே ஓகே.
நம்ம இது வந்து நார்மல் டைப்பு, குஜராத் மாடலு, பாம்பே டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க, பத்திக் மாடல் எல்லாம் பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டில் மிச்ச கடையில் நம்ம இதில் வந்து தெளிவாக இருக்கும். இது வந்து 195 90 ருபீஸ் வரும். நெக்குக்கு வரும், கீழே நடுவில் சென்டர்லேயே வரும். ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். 10 10 கலர் வரும். எல்லாமே அருமையாக இருக்கும். இது எக்ஸல் சைஸே பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு. செம்மையாக இருக்கும் டிசைனு. நெக்குக்கு வரும், கீழேயும் வரும்.
ஃபுல்லாக த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க, பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் ஜிப்போடையும் இருக்குது, ஜிப் இல்லாமல் இருக்கா? ஜிப் ஓகே
ஜிப்பு இல்லாமல் ஒரு சில பேட்டர்ன் வரும் மேடம். விலை கம்மினா 150 155 வரும் எம்ப்ராய்டு.
ஓகே.
இது 190 காஸ்ட்லி எம்ப்ராய்டு. அது போக பார்த்தீங்கன்னா மிச்ச கடையில் கூட XXL கிடைக்கல, ஹைட்டு வெயிட்டாக இருக்கவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம கடையில் இருக்குது ஸ்பெசிஃபிக் எதுனா XXL model இருக்குது. ஜிப்பு இருக்குது, டைட்டானிக் இருக்குது, நெக்கு பேட்டர்ன் எல்லாம் இருக்குது. வித் யூனிவர்சலில் தான் போட்டிருக்கோம்.
எல்லா மாடல் எல்லாமே இருக்குது.
ஆமாம், யூனிவர்சலில் எடுத்தீங்கன்னா 200 வரும்.
ம்
நார்மல் பேட்டர்னில் எடுத்தீங்கன்னா 180 வரும். எல்லாமே ஓவர்லாக்கு, 2 தையல், சைடு பாக்கெட்டு எல்லாமே வந்துடும்.
ஓகே. எல்லாத்துலேயுமே
XXLமே நம்மள்ட்ட இருக்கும். இன்னொரு பெனிஃபிட் என்ன, மிச்ச கடையில் கூட கிடைக்காது. ஹைட்டு கூடுனது 60 இன்ச்சு ஹைட்டு நம்மள்ட்ட இருக்குது. ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க, எனக்கு நைட்டியே கிடைக்கல சார் அப்படின்றாங்க. நம்ம கடையில் நாங்கள் அதுக்கும் வச்சுருக்கோம். நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 60 ஃபீட்டு ஹைட்டு எங்கேயுமே கிடைக்காது பாருங்கள். லென்த்து வந்து பாருங்கள், இப்படி பிரித்து நைட்டியே இப்படி சைடு இதில் காமிக்கிறேன். 60 இன்ச்சு ஹைட்டு. இல்லைன்னு சொல்லக்கூடாது யாருக்குமே வந்து உள்ளே வந்து நைட்டி இல்லைன்னு. எல்லா பேத்துக்கும் எல்லா சைஸ்லேயும் எல்லா மாடல்லையும் எக்கச்சக்கமான டிசைன் நம்ம கடையில் இருக்குது, எடுத்துக்கலாம். இது 60 ஃபீட்டு ஹைட்டு 180 ரூபா வரும்.
இதுலேயும் எல்லா மாடல்ஸும் கிடைக்குமா?
இருக்குது, ஜிப்பு மாடல் இருக்குது, டைட்டானிக் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
மாடல்ஸ் கேட்குறவங்களுக்கு எல்லாமே இருக்குது.
XXL காமிச்சோம். ஒரு சில பேர்த்துக்கு என்ன XXL சொல்கிறாங்க, XXL அளவு தான் இருக்குன்னு யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ உங்கள் முன்னாடியே உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
3.5 மீட்டரில் தைக்கிறது பாருங்கள்.
ஒரு 90 கிலோ இருக்கவங்க கூட போட்டுக்கிற அளவில் இருக்குது. நல்ல சைஸ் பெருசாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
கலர்ஸ் மெயினாக பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்கும். எடுக்கணும்னு தான் தோணும் வந்துட்டா, நம்ம கடைக்கு வந்துட்டா.
நெக் பேட்டர்ன் ஹேண்டு ஒரு பேட்டர்னில் இருக்குது.
மிஸ் அண்ட் மேட்ச்.
அதே மாதிரி இந்த மாதிரி இருக்குது. இப்போ மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிராண்டாக இருக்குது. ஒரு டிசைனாக இருக்குது, பாப்புலராக போயிட்டு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கைலி இருக்குது. கைலியில் ஒரு பிராண்டு தான் நம்ம வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா கைலியில் வந்து 402 பிராண்டு, 210, 90 ரூபா வரும். ஸ்டிச்சடே இருக்கும், ஸ்டிச் பண்ணியே இருக்கும், மூட்டையே இருக்கும். கைலி மூட்டை தேவையில்ல. 90 ரூபா தான். ஒரு கட்டுக்கு 20 பீஸ் வரும்.
எல்லா டிசைனும் கட்டம் டிசைன் இந்த மாதிரி எல்லா டிசைனும்.
ஆமாம், கட்டன் டிசைன்ஸு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
சாமி வேஷ்டிலாம் வச்சுருக்கீங்களா?
அந்த மாதிரி ஐட்டம் இல்லை மேடம், கைலி மட்டும் இருக்குது, கைலி மட்டும் இருக்குது.
கைலி மட்டும், மூட்டின கைலி மட்டும். ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து ப்ளவுஸ் பிட்டு, லைனிங்கு, பாவாடை, இன்ஸ்கர்ட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. நம்ம எல்லாமே எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம். ஒரு சில இது காமிச்சிருப்போம், காமிச்சிருக்க மாட்டோம். அதெல்லாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம கடைக்கு வந்துட்டிங்கன்னா எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல மொத்த வியாபாரம் தான், யோசிக்க தேவையில்ல. ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு வீட்டில் இருந்து யோசிச்சிங்கன்னா நம்ம வீடியோ ஆடு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தோணும், சரி இதை எடுக்கலாம், இதை எடுத்து பண்ணலாம் போல் அப்படின்னு கேட்டால் ஐடியா கேட்டாலும் நம்ம கொடுப்போம், பண்ணலாம். 4-5 சேனலில் போட்டிருக்கோம், நல்ல ரிவ்யூஸ் கிடைக்கு. இந்த சேனல்லையும் போட்டு எனக்கு கிடைக்குன்ற ஒரு இது எதிர்பார்க்குறோம். அனைவரும் வாங்க, வந்து ஆதரவு கொடுங்க. எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா கோயில் விசேஷம், ஃபங்க்ஷனு இந்த மாதிரி வச்சு கொடுக்கனாலும் பிட்டு எடுப்பாங்க. நவகிரகத்து வச்சு கொடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வச்சு கொடுக்கணும்னாலும் பிட்டு எடுத்து கொடுப்பாங்க. எல்லாருமே நம்ம வந்து சப்ளை பண்ணுவோம், ஓவரால் பண்ணுவோம். ஸ்லைடில் போயிட்டுருக்கோம் 4 நம்பர், எப்போனாலும் பண்ணுங்கள். எல்லா நாளுமே கடை இருக்குது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையும் கடை இருக்குது உங்களுக்கு. எல்லாமே இது பண்ணுவோம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. ரெண்டுமே சார்ஜ் நீங்கள் தான். நம்ம அக்கௌண்ட் நம்பர் இது கொடுத்துருவோம். வர முடியாத கஸ்டமர் கடைக்கு வர முடியலன்னா அக்கௌண்ட் நம்பர் இது கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் என்ன கேட்குறீங்களோ எப்போனாலுமே நம்ம எடுப்போம். 4 நம்பர் போகும் வாட்ஸ்அப்பில், ஸ்லைடில் பாருங்கள். எல்லாருமே ஆதரவு கொடுக்குறேன் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும்.